வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வினோம். அந்த வகையிலே அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்வடைகின்றேன். குறிப்பாக உலகில் பறந்து வாழும் 13 கோடி தமிழருக்கும் எனது உளங்கனிந்த இதயம் கனிந்த தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன் கவிதை கொண்டு உங்களை வாழ்த்துகிறேன். சேற்றுழுது நாற்று நட்டு களை பறித்து களிப்படையும் காளையுவன் கை கொடுக்க, சேற்றுழுது நாற்று நட்டு களை பறித்து களிப்படையும் காளையுவன் களிப்படைய கை கொடுத்த தைமகளே கவிதை கொண்டு வாழ்த்துகிறேன். கவிதனிலே வாழியவே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.